புதிய கட்சி பணிகளை தொடங்கிய ஓபிஎஸ்ஆ தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் ஓபிஎஸ் மகன், என்ன நடக்கிறது? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலான இன்னும் நான்கு கால மாதம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட ஆட்கட் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் வேலைகள்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறார்கள். அதாவது செங்கோட்டையன் கூட அண்மையில் கூட பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக ஒன்றிணைக்க வேண்டும் என்று அவர் காலக்கெடு ஒன்றை விதித்திருந்தார். அந்த நிலையில்தான் கட்சியிலிருந்து அனைத்து பதவியிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டு விட்டார். எடப்பாடி அவர்கள் அதற்கான உத்தரவையும் பிறப்பித்துள்ளாராம். அது மட்டுமின்றி ஏற்கனவே பிரிந்திருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் இவர்கள் கூட்டணியில் கண்டிப்பாக நால்வர் கூட்டணியாக செயல்படுவார்களா, இவர்களெல்லாம் தனி கட்சி ஆரம்பிப்பார்கள் என்ற நிலையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. ஏனென்றால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வாக்கு சதவீதம் செல்வாக்கு என்பது அரசியலிலே ஒரு முக்கியமான மாவட்டமாக பார்க்கப்படுகிறதா. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இவர்கள் இருவரின் செல்வாக்கு என்பது மிக அதிக அளவில் காணப்படுகிறதா. இந்த நிலையில்தான் என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், டிடி தினகரன் அவர்கள் இருவருமே கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதாவது தனி கட்சி ஆரம்பிக்கப் போகிறாரா இல்லை யாருன்னு என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் இருக்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் மட்டுமே அதிமுக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு வாக்கு சதவீதம் என்பது அதிகமான நிலை காணப்படும். இல்லையென்றால் இவர்கள் மூலம் கண்டிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கி அதிகமாக சிதறக்கூடும் நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் தவெகவுடன் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் மறைமுகமாகவே பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அறிகிறது. அதாவது ஏற்கனவே டிசம்பர் பதினைந்தாம் தேதி முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் தனிக்கட்சி தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில்தான் ரவீந்திரநாத் அவர்கள் கூட செயல்பாடுகள் என்பது பல்வேறு விவாதங்களை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனை நடத்தில் நடைபெற்றதாம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் இனி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகமாக செயல்படும் என்று அறிவித்த ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை கண்டிப்பாக நாங்கள் ஒரு வெளியிட அறிவிப்பை வெளியிடப் போவதாக கூறியுள்ளார். இதனால்தான் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக புதிய கட்சியை தொடங்க அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறதா. ஏனென்றால் எடப்பாடி அவர்கள் இவர்களின் பேச்சை கொஞ்சம் கூட செவிசாய்க்கவில்லை என்றே அரசியல் பேசுகிறது. இதனால் தான் பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக ஏற்க மாட்டார் என்ற மனநிலையில் உருவாகிய நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக தனி கட்சி ஆரம்பிக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. இதனிடையில் தான் ஓபிஎஸ் ஆலோசனை கூட்டத்தில் சில மறைமுக சம்பவங்கள்லாம் அரங்கேறுகிறது. அதாவது ஓபிஎஸ் ஆதரவாளரிடம் ஒரு படி வழங்கப்பட்டு தங்களின் கருத்துக்களை கூற அறிவிக்கப்பட்டதாம். அதில் புதிய கட்சி தொடங்கலாம், கட்சி தொடங்கினால் யாருடன் கூட்டணி அமைக்கலாம், என்டிஏ அல்லது தவெக அல்லது திமுக உள்ளிட்ட கேள்விகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது.